டெய்லரிங்னா எனக்கு என்னன்னு கூட தெரியாது, நான் உங்ககிட்ட வந்து ஃப்ரீயாகவே டெய்லரிங் கற்றுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அதாவது உங்களுக்கு டெய்லரிங் அப்படிங்கிறத ஆல்ரெடி உங்கள் வீட்டில் யாருமே பண்ணாமல் இருக்கலாம். நீங்கள் இது வரைக்கும் உங்களுக்கான ட்ரெஸ்ஸஸ் ஸ்டிச் பண்ணாமலே இருந்திருக்கலாம். எப்படின்னா கூட உங்களுக்கு ஒரு ஊசியில் எப்படி நூல் போடணும்னு கூட தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நம்மகிட்ட வந்தீங்கன்னா எல்லாமே சொல்லி தந்துடும். அதாவது டெய்லரிங்கில் நீங்கள் எப்படி ஃபஸ்ட்டு மிஷினை ஹேண்டில் பண்ணணும், இதுலேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டார்ட் பண்ணி முடிக்கும் போது பர்ஃபெக்டாக நீங்கள் ஓனாகவே ஸ்டிச் பண்ண முடிய அளவுக்கு நம்ம சொல்லித்தரோம். அதாவது ஆன்லைனில் இந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு கிளாஸ் இருக்குமானா எனக்கு தெரில. நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது. அதாவது மெட்டீரியல்ஸ் வாங்கக்கு ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேருக்கு தெரியாது, வெளியே போய் கடைக்கு போக தெரியாது, ஆன்லைனில் ஆர்டர் பண்ண தெரியாது, எந்த ஷாப்பில் எப்படி போய் எவ்வளோ கேட்டு வாங்கணும்னு தெரியாது. அப்படிப்பட்டவங்களுக்கு கூட நம்ம கிட்டெல்லாம் கொடுக்குறோம். வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும் நம்ம அவங்களுக்கு வந்து வாங்கி கொடுக்குறோம். ஸோ இன்றைக்கி கூட நம்மகிட்ட இருந்து கிட்டெல்லாம் நம்ம வந்து அனுப்புகிறோம். மோஸ்ட்டாக நான் என்ன பண்ணுவேன்னா சாட்டர்டே சண்டே பேக்கிங் பண்ணுவேன். இந்த மாதிரி மண்டே வரும்போது பேக் பண்ணி எல்லாமே நீட்டாக வந்து செக் பண்ணி அட்ரஸ் வெரிஃபிகேஷன் எல்லாம் பண்ணி வச்சுட்டோம்னா கொரியர் ஆஃபீஸ்லேருந்து நம்மகிட்ட வந்து எடுத்துருவாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லாம் நானே போய் போட்டுட்டு இருந்தேன் ஒவ்வொரு டெய்லி 1 2ன்ட்டு. இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து ஜாயின் பண்ணி நம்மக்கிட்ட வந்து கற்றுக்க ஆரம்பிச்சு அவங்களும் மெட்டீரியல்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சின்ன கிட்டு, பெரிய கிட்டு, மொத்த கிட்டு, இந்த மாதிரி எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் டெய்லரிங்னாலே என்னன்னு தெரியாது, மெட்டீரியல் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும்னு தெரியாது, எனக்கு எல்லாமே இங்கே வந்து கற்றுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் 100% கற்றுக்கலாம். இதை நீங்கள் கற்றுக்கணும்னா என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட் நம்ம சேனலையும் இன்ஸ்டாவையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ்னு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே நம்ம ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் எப்படி அது ஜாயின் பண்ணணும், எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்டாக வீடியோ நான் அனுப்பிடுவேன். நீங்கள் அதை பார்த்துட்டு உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். நம்ம ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் 3 மாதம் கிளாஸ். இந்த 3 மாதமும் நீங்கள் வீட்டில் இருந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கக்கூடிய டைமில் தான் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து என்ன டவுட் இருந்தால் கூட எங்கிட்ட கால் பண்ணி கேட்டுடலாம். கிளியராக உங்களை கைட் பண்ணுவோம். முடிக்கும் போது சர்டிஃபிகேட்டும் கொடுக்குறோம். லைஃப் டைம் நம்ம கூட கான்டாக்டில் வச்சுருக்கோம். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ கூட அவங்க நியூ டிசைன்ஸ் எடுத்து ஏதாவது கன்ஃபியூஷன்ஸ் இருந்தால் நம்மகிட்ட கால் பண்ணி கேட்டு கிளியர் பண்ணிடுறாங்க. அந்த அளவுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியான ஒரு சூப்பரான ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் உங்களுக்கு பிடிச்ச நேரத்தில் வீட்டில் இருந்த மாதிரி டெய்லரிங் கற்றுக்கலாம். வாங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். 3 மாதம் எண்ணிக்கோங்க. முடிக்கும் போது பர்ஃபெக்ட் டிசைனராக மாற்றிடுவேன். 10வது நாள்லேருந்து நீங்கள் டெய்லி 100 ரூபாய், 200 ரூபாய், 300 ரூபாய் இந்த மாதிரிலாம் எப்படி சம்பாதிக்கணும்னு சொல்லி தருவேன். இதெல்லாம் யூஸ் பண்ணோன்னா நம்ம கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ணுங்கள்.